நான் இப்போ வாழப்பாடி பக்கத்தில் பெரிய கிருஷ்ணாபுரம் என்ற ஊரில் இருக்கோம். இங்கே அஞ்சலாங்குட்டை முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயிலில் நம்ம காஸ்மாஸ் கிளப்பை சேர்ந்த நமது பிரகாஷ் அவர்கள் ஒரு சின்ன விருந்து வச்சிருக்காரு. அந்த விருந்துக்காக வந்தோம். இடம் நல்லா இருக்கு, பிரசித்தி பெற்ற கோயிலாம். இந்த கோயிலில் ஆண்கள் மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், ஆண்கள் மட்டும்தான் அனுமதியா, பெண்கள்லாம் அனுமதிக்கிறது இல்லையா? ஒரு நல்ல ஒரு ரம்மியமான ஒரு இடத்துல ஒரு அழகா ஒரு அமைப்பு இருக்கு. எல்லாம் ஒரு வேண்டுதல் பண்றாங்க. அவங்களுடைய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பி வேண்டுறாங்க. அவரோட நம்பிக்கையெல்லாம் எல்லா வேண்டுதலும் பலிக்கணும்னு நானும்
வேண்டிக்கோ.
பிரார்த்திக்கிறேன். நம்ம செல்வண்ண சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. வாழப்பாடி டோல்கேட் தாண்டி நம்ம அந்த பாபண்ண கிரிக்கெட் கிரவுண்ட் அந்த தெரு தான். அதில் உள்ளே வந்தோம்னா சும்மா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. வேண்டுதல் பழித்து அந்த கெடா விருந்தெல்லாம் வச்சு எங்களை கூப்பிட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்கு. செல்வண்ண இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு. அண்ணன் என்ன வேணான்னு தெரில, என்ன வேணும்னாலும் அது பழிக்கணும் அண்ணனுக்கு. நானும் அவரை வேண்டிக்கிறேன்.
நன்றி.